இந்த இரவு பௌர்ணமி வெளிச்சத்தில் உலகை அளக்கிறது. ஆனால் உன் மனமோ எதையோ நினைத்து துடிக்கிறது, கொஞ்சம் கண்ணீரும் வடிக்கிறது. மனமே, உன் விழிகள் மட்டும் நிலவில் வழி தேடுகிறது, உன் நினைவுகளோ இதயத்தில் அலைமோதுகிறது. இரவின் நீளம் தொடரட்டும், உறவுகளின் கண்கள் உறங்கட்டும். உன் விழிகள் இரவை விடியாமல் காவல் காக்கட்டும். இரவே நீ விடிந்து விட்டால் பல கண்களுக்குத்தான் வெளிச்சம், சில இதயங்களுக்கோ போராட்டத்தின் பயம். இயற்கையே, நீ உன் கடமையை இடைவிடாது செய்கிறாய். மனிதனோ அதற்கிடையில் மாட்டிக்கொண்டு தவிக்கிறான், காலத்தை கடக்க முடியாமல் புலம்புகிறான்.